கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உலகம் முழுவதும் நம் வாழ்க்கை முழுவதும் எப்போதும் பாலைவனம் போன்ற வாழ்க்கை தானா? வாழ்க்கையே சோதனை தானா? துன்பமும் துயரமும் போராட்டமும் தான் வாழ்க்கையா என்று அங்கலாய்க்கும் மனிதனுக்கு இத்தவக்காலத்தில் இறைவன் கொடுக்கும் செய்தி, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். இச்செய்தி இன்றைய மனிதனுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் தருகிறது. இருள் சூழ்ந்த வாழ்க்கைக்கு புது விடியல் எனும் நம்பிக்கையை தருகிறது. பேரழிவை சந்தித்த மக்களுக்கு பெருவாழ்வு எனும் நற்செய்தியை தருகிறது. தோல்வியை எதிர்கொண்ட மக்களுக்கு வெற்றி எனும் எதிர்பார்ப்பை வழங்குகிறது. போராடும் மக்களுக்கு விடுதலை வாழ்வு எனும் எழுச்சியை தருகிறது. வாழ்வில் நாம் ஒரு புது விடியலை, புது வாழ்வை, பெருவாழ்வை, விடுதலை வாழ்வை பெற வேண்டுமென்றால் இறைவனோடு உள்ள உறவை நாம் அதிகமாக்க வேண்டும். துன்பமான பாதையாக இருந்தாலும், வேதனைகள் நிறைந்த வாழ்க்கையாக தோன்றினாலும், இறைவன் குரலுக்கு ஆமென்று பதிலளித்து அவருடன் இணைந்து புறப்படும் வாழ்வுதான் உண்மையானது. இதனால் தான் இருள் நீங்கி கதிரவனைப் போல் அனைத்தும் ஒளிரும், உள்ளமும் உடையும், இல்லமும் இதயமும் ஒளி போன்று வெண்மையாகும். நல்லவர்கள் பெரியவர்கள் நட்பும் உறவும் கிடைக்கும். இறைவனுடைய பாராட்டும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். நல்வாழ்வு விடியும். அன்று இறைவார்த்தைக்கு பணிந்த தந்தை ஆபிரகாமின் விசுவாச வாழ்வுதான் இஸ்ராயேல் மக்களை இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக்கியது. பல்வேறு துன்பங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்த மோசேயால் இஸ்ராயேல் மக்களை எகிப்திய அடிமைத்தனத்தில் இருந்து மீட்க முடிந்தது. இவ்வாறு ஆண்டவருடைய வார்த்தையை தங்களுடைய வாழ்வாக்கிய மனிதர்கள் எங்களுக்கு வாழ்வு தந்திருக்கிறார்கள். நாமும் இறைவனின் குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். இறை வார்த்தையை வாழ வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகம் ஊறும் உனதன்பை புரியாமலே. வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள் மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா.